முடிந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் நான் நிறுத்தப்பட்டேன் தேசிய முன்னேறிய கூட்டினுடைய வெற்றி வரப்பாளராக மிகு இந்திய பிரதமர் பத்தாண்டு ஒரு சிறப்பான ஆட்சி இந்திய தேர்தல் மிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக வர வேண்டும் என்றுதான் நான் வாக்கு சேகரிக்கும் போது எனக்கு வாக்கு மீண்டும் அவர் ஒரு நல்ல ஆட்சியை இந்தியாவில் இந்திய திருநாட்டை வல்லரசு நாடுகளை வரிசையில் கொண்டு போய் முன்னிலைப்படுத்தி நிறுத்துவார் என்ற கருத்தையும் நான் சொல்லியிருந்தேன் அதனை ஏற்று சுயேச்சை வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்த தேசிய முன்னணி கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டுள்ளனர் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தினுடைய மக்கள் அனைத்து மக்களும் என்னுடைய தேர்தல் கண்காக வெற்றிக்காக பாடுபட்ட தேசிய முன்னணி கூட்டணியை அங்கு வைத்த அனைத்து கட்சிகளும் மிகச் சிறப்பாக பணியாற்றி சுயேட்சை வேட்பாளராக நிறுத்தப்படுகின்ற என்னை சுயேட்சை சின்னத்தில் வேட்பாளர் மூன்று லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் பெற்று பதிவான வாக்குகளில் முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று எனக்கு ஆதரவு அளித்தார்கள் நான் என்னுடைய நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக நான் ராமநாதம் நாடாளுமன்றம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்து என்னுடைய இதயபூர்வமான நன்றியை அவர்களுக்கு காணிக்கையாக வந்து வந்து

நாடாளுமன்றத்தில் இருந்தது அது மாண்மிக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக முன்னிட்டு சார்பாக நிறுத்தப்பட்ட எனக்கு மக்கள் ஆதரவு தான் என்னுடைய மனப்பூர்வமான நடிகை தெரிவிக்கின்றனர் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வந்து கடந்தபாடு மடியேறாது தருவாடு வீணாகிறது அப்படின்றது தயவு செய்து உதயகுமார்

நான் விசாரித்து அது ஒன்று பதில் சின்னம் அவர்கள் எங்களைப் போலவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழத்தினுடைய சக்தியில் அனைவரும் ஒன்றிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் என்ற கருத்தை நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் பத்து தேர்தலில் தொடர்ந்து தொடர் வெற்றி பெற்றிருக்கிறோம் இந்த வெற்றிக்கு மாற்றாக என்னென்ன காரணங்கள் இந்த வெற்றிக்கு காரணங்கள் தோல்விக்கு காரணங்கள் உரிய காரணங்கள் என்ன என்பது நாட்டு மக்களுக்கும் கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினார்கள் பின்பு அதை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலராக முப்பது ஆண்டு காலம் பணியாற்றி இந்த இயக்கத்தை வரலாற்று சிறப்புக்க இயக்கமாக உருமாற்றினார்கள் கிட்டப்பட்ட தொடங்கப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் முப்பது ஆண்டுகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றம் ஆளுகின்ற உரிமை ஒரு உரிமையை தமிழக மக்கள் வந்து எடுத்திருக்கிறது இப்பொழுது வரலாற்று சிறப்புமிக்க அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களாகவும் பிரிந்த காரணத்தால் மிகப்பெரிய தொடர் தொழிலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கான காரணங்களை பொதுமக்கள் என்று வெகுவாக கவலையோடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால்தான் நாங்கள் அனைவரும் தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் சிதைந்து போகக்கூடாது என்பதற்காக இணைய வேண்டும் இணைய வேண்டும் இணைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டிருக்கிறோம் அதைத்தான் மாண்பு சின்னம்மா அவர்களிடம் சொல்லிக்கொண்டு இன்னைக்கு அவருடைய சுற்றுப்பயணத்தை நடத்தி அதற்கு ஆதரவு திறக்கொண்டிருந்தோம் ஆன்மிகு சின்னம்மாவுடைய

விசாரித்து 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 இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டது அந்த இறுதி தீர்ப்பை மத்திய அரசினுடைய கட்ஜெட்டில் அரசியலில் வெளியிட்டால் தான் அதற்கு செயல்படுவோம் இருக்கும் என்பதை இதயம் புரட்சித்திரை அம்மா அவர்கள் உணர்ந்து மத்திய அரசுக்கு பலமுறை மனுஷ் மனு சிங் தீர்ப்பின் பொழுது கைப்படுகிறார்கள் பலன்களை இது இந்த பிரச்சனையை உச்ச நீதிமன்றம் எடுத்து சென்று வாதாடி போராடி காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு அங்கீகாரம் இந்திய அரசியலில் கஜெட்டில் வெளியிட்ட செய்த பெருமை மாண்பு இதே இரண்டாவது புரட்சி தலை தீர்ப்பில் பெற்ற தண்ணீரை உறுதிப்படுத்துவதற்கு நடைமுறைப்படுத்துவதற்கு விடுவிப்பு தண்ணீர் வடிவதற்கு இரண்டு ஆணையங்கள் நிறுவப்பட்டது அதை இதே ஒன்றாக புரட்சி தலை முயற்சியினால் நம்முடைய அரசுதான் பெற்றது காவிரி பிரச்சனையில் ஒரு வரலாற்று திறமிக்க தீர்ப்பை சட்டபூர்வமாக பெற்றுத்தந்தது அனைத்து செஞ்சு அண்ணா ரொம்ப நீட்டாக இருக்கிறாங்க இது எதுவும் பிரச்சனை இல்லையா அம்மா ஒரு நாள் வரலாறு அவை நடைமுறைப்படுத்துகின்ற கடமை இன்றைக்கு ஆளுகின்ற பொறுப்பில் இருக்கின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களையே சார் என்று கூட்டணியில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அவர் என்னென்று சொன்னால் அவர் இந்தியா கூட்டணியில் இருக்கிறார் கர்நாடகத்தில் ஆளுகின்ற அரசு காங்கிரஸ் தலைமையிலான அரசு இவருடைய செல்வாக்கை எங்கள் பயன்படுத்தி அவர்களை வழிக்கு கொண்டு வந்தால் உறுதியாக நிதி மாதாந்திர அடிப்படையில் சட்டப்படி நமக்கு அளிக்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் கிடைக்கிற ஒரு நல்ல நிலை ஏற்படும் அது நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்தான் தீவிர முயற்சி எடுக்க வேண்டும் மீண்டும் இது நீதிமன்றத்தில் சேர்ந்தால் தொடர்களால் தான் அது போய்கொள்ள நமக்கு வேண்டிய நீர் கிடைப்பது கிடைக்காது இந்த சூழ்நிலையில் உருவாகிறார்கள் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறைய இருக்கு ஏற்கனவே பல முறை அறிக்கையின் வகையாக அரசு நான் சட்டம் கண்டனத்தை தெரிகிறது சாதாரண மனிதர்கள் கூட சுதந்திரமாக செயல்பட முடியாத ஒரு சூழல் இருக்கிறது கள்ளச்சாராயம் விசச்சாராயம் போதைப் பொருள் அதுவும் கல்லூரி பள்ளிக்கூட்டங்களின் அருகில் சாட்சியத்தின் அருகில் போதைப் பொருள் கிட்ட ஒரு அவல சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது தடுத்து நிறுத்த வேண்டும் எதிர்காலத்தில் வருகின்ற இந்த இளைய சமுதாயத்திற்கு ஒரு கேள்விக்குறியாக இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கற்றுக்கிடக்கிறது என்று தோல்வி குறித்து எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகளும் வலுப்படுத்தா அவரிடம் கேட்க வேண்டிய கட்சி முதல் தோல்வி ஏற்பட்ட நானும் அவரும் ஒன்றாகத்தான் இருந்தோம் அப்பொழுது நான் சொன்னேன் விழாவாரியாக ஒரு அளித்து உண்மையான காரணங்களை தோல்விக்குரிய உண்மையான காரணங்களை நாம் அறிந்து புரிந்து அதை நிபத்தி செய்ய வேண்டும் என்று சொன்னோம் கேட்கவில்லை தொடர்ந்து புரட்சி தலைவராக இருந்தாலும் சரி புரட்சித் துறை மாண்பு அம்மாவள தோல்வி ஏற்படும் ஒரு தேர்தல்கள் அடுத்த தேர்தலில் அதை தூக்கி நிறுத்தி வெற்றி பெறுவார்கள் அதுதான் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களுக்கு புரட்சித்தலைவர் புரட்சித் துறை மாண்புகள் அம்மாவுடைய வரலாறு அந்த வரலாறு இன்றைக்கு இல்லை அதற்கு காரணம் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து முடிஞ்சு சார் அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க சார் தொடர்ச்சியாக கொலைகள் நடந்துட்டு இருக்கு பாதுகாப்பின்மையான சூழ்நிலை கொலைதான் இந்த தீர்வு அகற்றப்பட வேண்டும் துடை தெரியப்பட வேண்டும் வேண்டும் மக்கள் இருக்கின்றது தேர்தல் இருக்கிறது அதையும் இது மனித உடைத்தனி பள்ளி வாங்குவது என்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அது அரசின் கைங்க Okay thank you 90. 90. 90. 90. 90. 90.